அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகம் கொடுங்க.
ஆ இப்போ என்னுடைய பேர் வந்து சம்பத்து. ஆசிரியர் துறையிலிருந்து இப்போ இந்த இயற்கை அங்காடி இயற்கை உணவகம், அதாவது பாரம்பரிய சிகப்பரிசி உணவகத்தை வந்து நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த இயற்கை கடையானது நத்தக்கரை டோல்கேட் தலைவாசல். லேண்ட்மார்க் பார்த்திங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து வரும்போது நத்தக்கரை டோல்கேட்டில் இடதுபுறமாக முதல் கடையாக நம்ம கடை இருக்குது. தலைவாசல்லேருந்து வரும்பொழுது டோல்கேட்டு கிராஸ் பண்ணி ரைட் சைடில் கடைசி கடையாக நம்ம கடை இருக்குது. என்ட்ரன்ஸ் தூண் வந்து இரும்பு பீம் வந்து பெரிய பீமாக இருக்கும், அதெல்லாம் நம்ம கடை இருக்குது. இதான் நம்ம கடை அமைந்திருக்கக்கூடிய இடம். கால சேலத்துலேருந்து வரும்போது வாழப்பாடி டோலுக்கு அடுத்த டோல்கேட்டாக இருக்குது. ஏன்னா கார்காரங்க அதிகமாக சிரமப்படுறதுனால இந்த லேண்ட்மார்க் நான் உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கேன்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த இயற்கை உணவகம் வந்து ஆரம்பித்து எவ்வளோ வருஷங்கள் ஆகுதுங்கண்ணா?
ம் ஏற்கனவே வந்து நான் வீரகனூர் ராமநாதபுரத்தில் ஒரு வருஷம் வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து நாலு வருஷம் ஸ்டார்ட் பண்ணி இப்போ போயிட்டுருக்கு, ரன் ஆகிட்டுருக்கு நம்மளுக்கு.
உங்களுக்கு இந்த இயற்கை உணவகம்லாம் ஆரம்பிக்கணும்னு எப்படிங்கண்ணா ஆர்வம் வந்துச்சு?
இது வந்து நம்ம ஆசிரியர் துறையிலேருந்து நாராயணான்னு ஒரு கைடு ப்ளஸ் டூ நம்ம பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தோம். இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா plus one plus two syllabus changes காலகட்டங்களாக இருந்துச்சு. அப்போ ஒரு ஆறு மாதம் நம்ம ஃப்ரீயாக இருந்தோம். அந்த காலகட்டத்தில் நம்முடைய முதல் குழந்தை தேடலில் உணவு, நல்ல உணவு கொடுக்கணுங்கிற தேடல் நமக்கு ஏற்பட்டு இருந்துச்சு. அப்போ நெட்டில் நம்ம வந்து படித்து பார்த்துட்டு இந்த பாரம்பரிய சிகப்பு ரக அரிசிகளை வாங்கி வீட்டில் சமைச்சு பார்த்தோம். சமைக்கிறதுல நிறைய சிரமங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு அரிசிக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து கூகுளில் ரெஃபர் பண்ணும்போது நிறையா போட்டிருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி உணவகங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, இவ்வளோ அரிசிகளுக்கும் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கும்போது, இவ்வளோ நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை ஒவ்வொரு ரகத்துக்கும் இருக்கும்போது ஏன் இந்த காலகட்டத்தில் இது வெளிப்படலை அப்படிங்கிறத நமக்குள்ள கேள்விகளாக இருந்துச்சு. அப்போ அது ஒரு உணவகமாக இருந்தால் மக்கள் சாப்பிட்டு பார்ப்பாங்களா நமக்குடைய தேடல் இருந்தால் இருந்துச்சு. அப்போ உணவு மட்டும் இருந்தால் போதுமா, இப்போ சாப்பிட்றாங்க, இது ஒரு அரிசி கேட்பாங்களே, இப்போ அந்த அரிசி நம்ம சப்ளை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உணவகத்தோடு சேர்த்து ஒரு இயற்கை அங்காடியாக நம்ம வந்து ஆரம்பத்தில் தொடங்கினோம். இப்போ வீரகனூர் ராமநாதபுரத்தில் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு கொரோனா வந்த காலகட்டத்தில் அங்கேருந்து காலி பண்ணிட்டு வந்து இப்போ இந்த இந்த இடத்துல கடையை வச்சு இப்போ நடத்திட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ அதாவது நம்மக்கிட்ட வந்து ஒரு இயற்கை அங்காடி, அதுக்கப்புறம் இயற்கை உணவகம் ரெண்டும் ஒரே இடத்துல வச்சு பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ இந்த இயற்கை உணவகத்தில் வந்து காலை, மாலை, மதியம் மூணு டைமே உணவு கிடைக்குங்களா? எந்த மாதிரி கிடைக்கும்?
ஆமாம். கா காலையில் வந்து கருப்பு கவுனி கஞ்சி ரெகுலராக அதிகமாக விரும்பி சாப்பிட்றதுனால அதை பண்ணுறோம். மாப்பிள்ளை சம்பா ஒவ்வொரு ஆண்மகனும் சாப்பிடணுங்கிறதுனால மாப்பிள்ளை சம்பாவில் இட்லி போடுறோம். பூங்கார் அரிசி பெண்களுக்கான சிறப்பு ரகங்கிறதுனால பூங்கார் அரிசியை பயன்படுத்தணுங்கிறதுனால பூங்கார் அரிசியில் தோசையை நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பொங்கல் வாசனை சீரக சம்பா, இந்திராணி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பால் குடைவாழை, இது எல்லாமே பாரம்பரிய பச்சை ரக அரிசிகள். நல்ல மருத்துவ குணம் கொண்ட அரிசிகளில் வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துறது வந்து இந்திராணி பயன்படுத்துகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. பொங்கலும் நம்ம வந்து காலையில் பயன்படுத்தி போட்டுட்ருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ மதிய உணவு, இரவு உணவுலாம் பற்றி நம்ம அடுத்த நம்ம வரக்கூடிய காணொலியில் பார்க்கலாம், இயற்கை அங்காடி பார்க்கலாம்.
ம்
இப்போ இந்த காணொலியில் வந்து இப்போ நீங்கள் காலை உணவாக வந்து நிறைய உணவு எல்லாமே சொல்லியிருந்தீங்க. என்னென்ன உணவுலாம் நம்மளோட கடையில் வந்து கிடைக்கும், அதோட மருத்துவ குணங்கள்லாம் என்ன, அதை பற்றி எல்லாமே கொஞ்சம் விளக்கமாக ஒன்று ஒன்றா சொல்லுங்கண்ணா.
சரி. இப்போ நம்ம வந்து காலையில் வந்து மாப்பிள்ளை சம்பா மண்பானை பழைய சோறு பண்ணுறோம். இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ஒவ்வொரு ஆண்மகனும் சாப்பிடக்கூடிய ரகம். இதை நம்ம வந்து முதல் நாள் மதியமே வந்து கடையில் வடிச்சிடுறோம். மண்பானையில் வடிச்சிட்டு இரவு வந்து மண்பானையில் வச்சிடுறோம்.
வச்சுட்டு அது நான் அடுத்த நாள் காலையில் வந்து இது பழைய சோறாக நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். கொடுக்கும்பொழுது இதில் வந்து சின்ன வெங்காயம் போடுறோம், தயிர் கூட ஆட் பண்ணிடுறோம். இதோடு சேர்த்து வந்து ஒரு பிரண்டை துவையல், ஒரு மாங்காய் ஊறுகாய் இல்லைன்னா எலுமிச்சை ஊறுகாய் நம்ம வந்து சைடிஷாக நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த பழைய சோறை நம்ம ஏன் சாப்பிட்ணும் அப்படின்னா, நம் முன்னோர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா மண்பானை பழைய சோறை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆண்மைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு ரகம். நரம்பு தளர்ச்சியை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த பாரம்பரிய ரகத்துக்கு இருக்குது. உடலுக்கு வலு கொடுக்கக்கூடியது, முதுகு தண்டுவட பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. நாள்பட்ட அல்சர், வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. உடல் சோர்வு அதிகமாக எனக்கு உடல் சோர்வு இருக்குது, உடல் வலு இல்லாமல் இருக்கிறதுனால இந்த கஞ்சி வந்து நம்ம பழைய சோத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது உடலுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா மண்பானை பழைய சோறு கொடுக்குது. இதோடு சேர்ந்து நம்ம ஒரு சில நாளில் வந்து காட்டு யானை பாரம்பரிய அரிசி இதில் வந்து பழைய சோறு நம்ம கொடுக்குறோம். அடுத்து இந்த இந்த வீடியோவில் வந்து கருப்பு கவுனி கஞ்சி. இது ரெகுலராக நம்ம வந்து காலையில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகம் கருப்பு கவுனி கஞ்சி. இந்த அரிசி தான் பாரம்பரிய அரிசி. கருப்பு கவுனியை பற்றின கூடுதல் தகவல். கருப்பு கவுனி அரிசி வந்து உலக அளவில் ஐம்பத்தி ஒம்பது ரகங்கள் இருக்குது. இதில் வந்து இதுதான் நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல், நம்முடைய பூர்வீக பாரம்பரிய ரகம். அப்போ இதுலேயே வந்து பர்மா கவுனி வருது, ஃபுல் பிளாக் வருது, அதில் வளவளப்பு தன்மை வராது. இப்போ இந்த பாரம்பரிய அரிசியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருப்பு கவுனி கஞ்சியில் வந்து வளவளப்பு தன்மை இருக்குது. வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு ரகமாக நம்ம வந்து இது இருக்குது. உடல் பருமனை வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நம்ம விரும்புகிறவங்க வந்து இந்த கருப்பு கவுனி கஞ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக உடல் பருமனை குறைச்சி தரக்கூடிய தன்மை வந்து இந்த பாரம்பரிய அரிசிக்கு இருக்குது. இந்த அரிசியை நாங்கள் வந்து இரவே ஊற வச்சிடறோம். வறுக்கிறது கிடையாது, உடைக்கிறது கிடையாது. இரவு முழுக்க ஊற வச்ச அரிசியை நம்ம காலையில் வந்து கஞ்சா பயன்படுத்துகிறோம். காலைல சட்டியில் வந்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே வந்து பூண்டும் சின்ன வெங்காயமும் நம்ம அதில் போட்டுறோம். கஞ்சி ஒரு ஒன்றே கால் மணி நேரம் வெந்த பிற்பாடு அதில் மிளகு, சீரகம், இஞ்சி, மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா இலை போட்டு இறக்கும் பொழுது தேங்காய் துருவல் போடுறாங்க. இது வந்து நம்ம விறகடுப்பில் மண்பானையில் நம்ம செஞ்சுருக்கோம். கஞ்சி வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து இருந்திருக்கு. நம்ம கடையில் வந்து காலையில் வந்து மாப்பிள்ளை சம்பா இட்லி கொடுக்குறோம். ஆரம்பத்திலே நம்ம கடையில் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஆண்களுக்கு ஒரு சிறப்பு ரகமும் பெண்களுக்கு ஒரு சிறப்பு ரகமாக எடுத்து ஆண்களுக்கு ஒரு தனி வகையான இட்லியும் பெண்களுக்கு ஒரு தனி வகையான இட்லியும் நம்ம கொடுக்குறதா பிளான் பண்ணியிருந்தோம். ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா இட்லியும் பெண்களுக்கு பூங்கார் அரிசி இட்லியும் கொடுக்குறதா நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எதிர்பார்த்த வரவேற்பு இல்லாதனால நம்ம சரியாக பயன்படுத்த முடியல. இப்போ வந்து ஆண்களுக்கான சிறப்பு ரகமான மாப்பிள்ளை சம்பா இட்லி நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கார சட்னி, ஒரு தேங்காய் சட்னி, ஒரு பாசிப்பருப்பு சாம்பார். இதான் மாப்பிள்ளை சம்பா சிகப்பு ரக அரிசி. ஒரு சில நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்பாங்க மாப்பிள்ளை சம்பா வெள்ளை ரகமான்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம வந்து கைக்குத்தூள் ரகம் தான் பயன்படுத்துகிறோம். மிக ஒரு அருமையான ரகம். ஒவ்வொரு ஆண்மகனும், மனிதனாக பிறந்த ஒவ்வொரு ஆண்மகனும் கட்டாயமாக சாப்பிடக்கூடிய ரகம். உடலுக்கு தேவையான அனைத்து வலுவையும் கொடுக்கக்கூடிய ரகம் இந்த ரகம். நம் முன்னோர்கள் வந்து இள வயசில் உள்ள அந்த காலத்தில் உள்ள வாலிபர்கள் வந்து இளவட்டக்கல்லை தூக்குனதும் காளைகளை அடக்குனதும் உடலுக்கு வலுவுக்கு ஒரு சான்றாக இருந்திருக்கு. கல்லை தூக்குனா பொண்ணு கொடுத்த காலகட்டமாகவும் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த கலையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து சாப்பிட்டு ஒவ்வொரு ஆண்மகனும் உடலுக்கு தேவையான வலுவை வந்து ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுதுங்க. இதே அரிசியை நம்ம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்களும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அந்த உடலுக்கு தேவையான சத்து வந்து நமக்கு கிடைக்குதா இல்லையான்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நூறு சதவீதம் உண்மை. இது பூங்கார் அரிசி தோசைங்க, ரெட் ரைஸ் தோசை. இது பெண்களுக்கான சிறப்பு ரகம். ஒரு கடை நம்மளோட கடையில் வந்து ஒரு ஆண்களுக்கான சிறப்பு ரகமும் பயன்படுத்தணும், பெண்களுக்கான சிறப்பு ரகமும் பயன்படுத்தணுங்கிறதுனால மாப்பிள்ளை சம்பா அரிசியும் பூங்கார் அரிசியும் ரெண்டையுமே சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கு வந்து கல் முறைச்சிக்கு கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம். இப்போ சிகப்பு ரக அரிசிலேயே நம்ம வந்து வெரைட்டி நிறைய தோசைகள் பயன்படுத்துகிறோம். முடக்கத்தான் கீரை தோசை, பிரண்டை தோசை, வல்லாரைக்கீரை தோசை, மணத்தக்காளி கீரை தோசை, முருங்கைக்கீரை தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், பொடி தோசை, இந்த மாதிரி பாரம்பரிய சிகப்பு ரக அரிசிகளே வந்து நம்ம தோசை வெரைட்டியாகவும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதுக்கு வந்து ஒரு சட்னி, ஒரு கார சட்னி, ஒரு சாம்பார் வந்து நம்ம சைடிஷாக நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த பொங்கல் வந்து பாரம்பரிய ரகமான இந்திராணி அரிசியில் நம்ம வந்து இந்த பொங்கல் போட்டிருக்கோம். நம்ம இயற்கை அங்காடியில் வந்து பச்சை அரிசியில் பாரம்பரிய ரகமான இந்திராணி இருக்குது, வாசனை சீரக சம்பா இருக்குது, ஒட்டு கிச்சிலி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா பால் குடைவாளி. இது எல்லா ரகமும் வந்து பச்சை ரக அரிசிகள், மருத்துவ குணம் நிறைய கொண்ட அரிசிகள். அதில் டேஸ்ட்டு நம்ம பயன்படுத்தினாலே அதிகமாக எந்த ரக அரிசிக்கு இருக்குன்னா இந்திராணின்னு இந்த பாரம்பரிய ரகத்தில் இருக்குது. டேஸ்ட் அருமையாக இருக்குது. நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக காலை மணியில் வந்து இந்த இந்திராணி அரிசியில் வந்து பொங்கல் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு சாம்பார், ஒரு சட்னி, ஒரு கார சட்னி வந்து நம்ம கொடுக்குறோம். நன்றி.
ஓகேங்கண்ணா, இந்த காணொலியில் வந்து காலை உணவாக என்னென்னலாம் நம்மளோட இயற்கை இதில் கிடைக்குது அப்படின்ட்டு எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம பாரம்பரிய அரிசியோட மருத்துவ குணங்கள், அதுக்கப்புறம் இயற்கை அங்காடி பற்றியான காணொலி அடுத்தடுத்து பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றிங்க.